Welcome to Usha Easy Maths YouTube channel. Tenth மேக்ஸில் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் செவனில் eighth sum, ninth sum, twelfth sum பார்க்க போகிறோம். ஏன்னா எயிட்டும் டுவெல்வும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும், டுவெல்த்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம். ஓகே, இதில் ஏபிசி இந்த மூணுமே ஏபியில் இருக்குது. ஏபினா கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கூட்டுத்தொடர் வரிசைனா என்ன? ரெண்டாவது உறுப்பு மைனஸ் முதல் உறுப்பு சமம் மூணாவது உறுப்பு மைனஸ் ரெண்டாவது உறுப்பு. இதை எழுதி வச்சுக்கிறோம். இந்த கண்டிஷன் நம்ம ப்ரூவ் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். இது கொடுத்துருக்காங்க. ஓகே, ஒன்னுன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ இது மூணும், இந்த மூணின் அடுக்கு ஏ, மூணின் அடுக்கு பி, மூணின் அடுக்கு சி எல்லாம் ஜிபியில் இருக்குன்னு சொல்லணும். ஜிபினா என்ன? பெருக்கு தொடர் வரிசையில் இருக்குன்னு சொல்லணும். பெருக்கு தொடர் வரிசைனா என்ன? இது இருக்குன்னு வச்சுக்கலாம். ஓகே, அதான் if these are in G P என்ன கண்டிஷன் வருதுன்னு பார்க்கலாம். இதே தமிழ் எழுதும்போது இது எல்லாமே பெருக்கு தொடர் வரிசையில் உள்ளது என்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவது உறுப்பு பெருக்கு தொடர் வரிசைனா வகுத்தல் முதல் உறுப்பு சமம் கூட்டுத்தொடர் வரிசைனா ரெண்டாவது உறுப்பு கழித்தல் முதல் உறுப்பு. இதில் ரெண்டாவது உறுப்பு பெருக்கு தொடர் வரிசைனா வகுத்தல் வரணும், இதில் கழித்தல் வரணும் கூட்டுத்தொடர் வரிசைனா. ஓகே, மூணின் அடுக்கு பி பை மூணின் அடுக்கு ஏ இங்கே ஈக்குவல் டு மூணாவது உறுப்பு பை ரெண்டாவது உறுப்பு போட்டோம். பேஸ் ரெண்டு ஒரே மாதிரினா அப்படியே வை, பி மைனஸ் ஏ வந்துருமா? ஈக்குவல் டு இங்கேயும் பேஸ் ஒரே மாதிரி இருக்குது வச்சுக்கோ, சி மைனஸ் பின்னு வந்துடும். பேஸ் ரெண்டு ஒரே சமமாக இருக்குது ரெண்டு பக்கமுமே. அப்போ பேஸை விட்டுறலாம், அடுக்குகளை மட்டும் எழுது. B minus A equal to C minus B. பாருங்க வந்துருச்சா? இது அப்படியே வந்துருச்சா? So one equal to two. Therefore என்ன எழுதலாம்? இது மூணுமே ஜிபியில் தான் இருக்குது, உறுதி பண்ணிக்கலாம். Therefore these are in G P, அதாவது பெருக்கு தொடர் வரிசையில் உள்ளது அப்படின்னு முடிச்சிடணும். ஓகேவா? இப்போ டுவெல்த்து சம் பார்த்துடலாமா? அதுக்கப்புறம் நைன்த் சம் பார்க்கலாம். டுவெல்த்து சம்மில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏபிசி எல்லாமே வந்து ஏபியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏபினா முதல் உறுப்பு ஏவை என்னன்னு வச்சுக்குவோம்? ஏன்னு தான் வச்சுக்குவோம். அடுத்த உறுப்பு பி வரோம்னா ஏ கூட டியை கூட்டுவோமா? அடுத்த சி வந்து ஏ கூட ரெண்டு டி கூட்டணும். அப்போ தான் உனக்கு முதல் மூணு உறுப்புகள் கிடைக்குது. A, A plus D, A plus two D, ஏபிசியை எடுத்து வச்சுக்கிட்டோம். அடுத்த எக்ஸ் எடுத்துக்கிறோம். எக்ஸ் ஒய் இசட் எல்லாம் வந்து ஜிபியில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஜிபியிலேனா பெருக்கல் அந்த விகிதம் எழுதணும், ஆர் ரேஷியோ. அப்போது எக்ஸை வந்து ஃபர்ஸ்ட் எலமெண்ட் ஏ, இங்கேயும் ஏ இருக்கிறனால நான் இதை கேபிட்டல் ஏன்னு போடுறேன். அப்போ ஒய்க்கு கேபிட்டல் ஏ கூட ஆர் மல்டிப்ளை பண்ணு, இசட்டுக்கு ஏ இன்ட்டு ஆர் ஸ்கொயர். இதெல்லாம் ஜிபியில் இருக்கிறனால ஏ ஏஆர் ஏஆர் ஸ்கொயர் முதல் மூணு டேர்ம் எழுதிட்டோம். ஓகேவா? இப்போ நம்ம இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இது ஈக்குவல் டு ஒன்னு ப்ரூவ் பண்ணணும். சரி, இதை மட்டும் எடுத்து எழுதலாம், லெஃப்ட் சைடு மட்டும் எழுதலாம். எக்ஸுக்கு பதிலாக என்ன எழுதுவோம்? ஏ. பி மைனஸ் சிக்கு பதிலாக பிக்கு பதிலாக ஏ ப்ளஸ் டி போட்டேன், மைனஸ் சிக்கு பதிலாக இங்கே ரெண்டு டேர்ம் வரனால ப்ராக்கெட்டில் போட்டேன். ஓகே, இன்ட்டு ஏஆர், ஒய்க்கு பதிலாக A R into C minus power C minus A வருதா? சிக்கு பதிலாக ஏ ப்ளஸ் டூ டி மைனஸ் ஏக்கு பதிலாக ஏவே தான், ஒரே டேர்ம்னால ப்ராக்கெட் வேண்டாம். அடுத்தது இசட்டுக்கு பதிலாக ஏஆர் ஸ்கொயர், பவரில் வந்து ஏ மைனஸ் பி இருக்குது, ஏக்கு பதிலாக ஏவே தான், மைனஸ் பிக்கு பதிலாக என்ன வரணும்? ஏ ப்ளஸ் டி, ரெண்டு டேர்ம் இருக்கனால ப்ராக்கெட் போட்டோம். இப்போ பார்த்தா இந்த minus A plus A cancel ஆயிரும். அப்போ ஏ பவர் என்ன வரும்? இங்கே ப்ளஸ் டி மைனஸ் டூ டின்னு வந்துடும். அப்போ ப்ளஸ் டி மைனஸ் டூ டினா மைனஸ் டி வந்துடும். ஓகே, இன்ட்டு ஏஆருக்கு என்ன வருதுன்னு பார்க்கலாம். ஏஏ கேன்சல் ஆயிரும், டூ டி மட்டும் வந்துடும். இன்ட்டு ஏஆர் ஸ்கொயருக்கு என்ன வருது? ஏ மைனஸ் ஏ கேன்சல் ஆயிடுச்சுன்னா மைனஸ் டி மட்டும்தான் இங்கே வரும். ஓகே, இப்போ ஏ மட்டும் தனியாக எடுத்து எழுதுறேன், ஆர் தனியாக எழுதுறேன். ஏக்கு என்னெல்லாம் பவர்? மைனஸ் டி, இங்கே ப்ளஸ் டூ டி, இங்கே வந்து மைனஸ் டி, அவ்வளோதானே இருக்குது. ஆருக்கு பவர் என்னெல்லாம் பாருங்க, இங்கே இல்லை, விட்டுருங்க. இதுக்கு டூ டி, இதுக்கு two into minus D is minus two D, இது ரெண்டும் கேன்சல் ஆயிரும். இங்கே மைனஸ் டி மைனஸ் டி பண்ணால் minus two D, minus two D plus டியும் two டியும் cancel ஆயிரும். அப்போ ஏக்கு பவர் ஒன்றுமே இல்லை ஜீரோ, இன்ட்டு ஆருக்கு பவர் ஒன்றுமே இல்லை ஜீரோ. பவர் ஜீரோ வந்தாலே பேஸ் என்னவா இருந்தாலும் வேல்யூ ஒன். இந்த கான்செப்ட் நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்போ இதுக்கும் ஒன், இதுக்கும் one, one into one is one, thus ப்ரூவ்டுன்னு முடிச்சிடலாம். ஓகேவா? டுவெல்த் சம் முடிஞ்சது. இப்போ நைன்த் சம் பாருங்கள். இது வந்து ஒரு டூ மார்க் கொஷினில் கேட்பாங்க, ஈஸியாக பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்தது நைன்த்து சம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம். அதாவது இதே மாதிரி ஏபிலையும் கேட்டிருக்காங்க. இப்போ ஜிபியில் மூணு கன்சிக்யூட்டிவ் டேர்ம், அடுத்தடுத்த உறுப்புகள், எதில்? பெருக்கு தொடர் வரிசையில். ஜிபினா என்ன? பெருக்கு தொடர் வரிசையில் கேட்டிருக்காங்க. பெருக்கு தொடர் வரிசையில் அடுத்தடுத்த உறுப்புகள், நான் நடுவில் ஏ வச்சுக்கோ. இங்கே பெருக்கு தொடர்னாலே ஆர் வச்சு தான் விளையாடணும். முதல்ல டிவைடட் பை ஆர், அடுத்தது பெருக்கல் R, A by R, A A R. இதுதான் உனக்கு மூணு டேர்ம் வரணும். இந்த மூணு டேர்முக்கு பெருக்கு தொடர் வரிசைனா பெருக்கல் தொகையை தான் கொடுப்பாங்க, கூட்டுத்தொடர் வரிசைனா கூட்டல் தொகையை தான் கொடுப்பாங்க. அதை முதல் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்போ இதில் பெருக்கு தொடர் வரிசைங்கிறனால பெருக்கல் கொடுத்துருக்குறாங்க. பெருக்கு தொகை இருபத்தி ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ மூணையும் பெருக்கிடலாமா? A by R into A into A R equal to twenty seven வந்துருச்சு. ஆர் ஆர் கேன்சல் ஆயிருச்சா? அப்போ மொத்தம் எத்தனை ஏ இருக்கு? A cube equal to twenty செவனை நான் த்ரீ கியூப்னு போட்டேன். கியூபு கியூபு ஒரே மாதிரி இருந்தால் எடுத்துடலாமா? அப்போ பேஸை மட்டும் எழுது, ஏ ஈக்குவல் டு த்ரீ கிடைச்சிருச்சா? ஓகே, அடுத்தது பாருங்க, ரெண்டு ரெண்டு உறுப்புகளினுடைய பெருக்கலினுடைய கூடுதல். ரெண்டு ரெண்டு உறுப்பாக பெருக்கு, அந்த பெருக்கினதெல்லாம் கூட்டு. First A by R into A கூட்டல், அடுத்த ஏ இன்ட்டு ஏஆர் கூட்டல் A R into A by R கூட்டி இருக்கமா, ஈக்குவல் டு ஆன்சர் அவங்க கொடுத்துட்டாங்க ஃபிஃப்டி செவன் பை டூன்ட்டு. சரி, இதில் பார்த்தா பெருக்குனா ஏ ஸ்கொயர் பை ஆர் வந்துருச்சு, இது ஏ ஸ்கொயர் இன்ட்டு ஆர் வந்துருச்சு. ஆர் ஆர் கேன்சல் ஆயிடுச்சுன்னா இங்கே ஏ ஸ்கொயர் மட்டும் வந்துருச்சு. Equal to fifty seven by two. A square காமனாக வெளியே எடுத்துடலாமா? So one by R plus R plus ஒன்னுன்னு இருக்குது. அந்த இல்லாததுக்கெல்லாம் பை ஒன் பை ஒன் போட்டுக்கோங்க. இந்த ஆறால் இங்கேயும் பண்ணி இங்கேயும் மல்டிப்ளை பண்ணிடு. இந்த ஏ ஸ்கொயருக்கு பதில் ஏக்கு பதிலாக த்ரீ போடலாமா? அப்போ இது த்ரீ ஸ்கொயர், த்ரீ இன்டூ த்ரீன்னு வர்றதை கீழே கொண்டு வந்துட்டேன்.
அதே மாதிரி இங்கே பாருங்கள், இதில் மொத்தம் எல்லாத்துலேயும் ஆறுன்னு இருக்கா, அந்த ஆறையும் இங்கே மேலே கொண்டு வந்துட்டேன். நல்லா புரிஞ்சுதா? இது ஃபிஃப்டி செவன் பை டூ அப்படியே இருக்குது. இங்கே டிவைடட் பை ஆர் வர்றதை நான் இங்கே கொண்டு வந்துட்டேன். அதே மாதிரி இந்த ஏ ஸ்கொயருக்கு பதிலாக த்ரீ ஸ்கொயர் வர்றதை த்ரீ இன்ட்டு த்ரீன்னு இங்கே கீழே கொண்டு வந்தாச்சு. அப்போ இங்கே மேலே இருக்கிறத மட்டும் எழுதுனா போதும். என்னெல்லாம் வருது? R square R square plus R plus one வந்துருச்சா? இங்கே ஈக்குவல் டு இதெல்லாம் போட்டு த்ரீயால் மட்டும்தான் அடிக்க முடியும். அடிச்சு போட்டால் nineteen R divided by six வந்துருச்சா? இங்கே அங்கே நைன்டீன் ஆர் மட்டும் வச்சுக்கலாம். அந்த டிவைடட் பை சிக்ஸால் இங்கே இருக்கிற மூணையும் மல்டிப்ளை பண்ணலாமா? கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் six R square plus six R plus six equal to nineteen R வந்துருச்சு. அந்த நைன்டீன் ஆர் இங்கே கொண்டு வந்தீங்கன்னா இங்கே சிக்ஸ் ஆர் இருக்குது, மைனஸ் நைன்டீன் ஆர் போட்டால் மைனஸ் தேர்ட்டீன் ஆர் வந்துருமா? மற்ற ரெண்டையும் அதே வச்சுக்கோங்க, ஈக்குவல் டு ஜீரோ. இதை இந்த மாதிரி கேப் போட்டு மல் டிவைட் பண்ணலாமா? டிவைட் பண்ணும்போது six into six thirty six multiply பண்ணால் வரணும். அதாவது ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிக்கிறோம். இந்த நடுவில் இருக்கிற மைனஸ் தேர்ட்டின் அங்கே வச்சுக்கோங்க. தேர்ட்டி சிக்ஸ் வரணும் அப்படின்னா நம்ம என் எப்படி மல்டிப்ளை பண்ணலாம்? நம்ம நைன் இன்ட்டு ஃபோர் போடலாமா? நைன் ஃபோர்ஸாக தேர்ட்டி சிக்ஸ் போடலாம். இந்த சைனு மைனஸ் இங்கே போயிடணும், பிக்கர் நம்பருக்கு போயிடணும். இங்கே ப்ளஸ் வரணும்னா ரெண்டுக்கும் ஒரே சைன். அப்போ இங்கே மைனஸ் போட்டால் இங்கேயும் மைனஸ் போடுறோம். ஓகேவா? இந்த ரெண்டையும் இப்போ மல்டிப்ளை பண்ணி பாருங்க, கரெக்டாக வந்துருச்சு. இது பாருங்க, சிம்பிளிஃபை பண்ணால் மைனஸ் தேர்ட்டின் வந்துருச்சு. இது ரெண்டுக்கும் டிவைடட் பை இந்த ஆர் ஸ்கொயர்னுடைய கோஎஃபிஷியன்ட் சிக்ஸால் டிவைட் பண்ணணும். இது பண்ணால் மைனஸ் த்ரீ பை டூ, இது minus two by three. Minus அப்படியே இருக்குது. இதுக்கு ரெசிப்ரோக்கல் தானே இது வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததுன்னா ரொம்ப ஈஸி. அப்போ ஆர் ஈக்குவல் டுன்னு போடும்போது இந்த சைனை மாற்றி போடுங்க. Three by two or two by three தலைகீழாக வந்துருச்சா? ஒன்று எப்படி இருக்கோ அதனுடைய தலைகீழி இன்னொன்று. அப்போ த்ரீ நம்பர்ஸ் ஆர் என்ன பண்ணலாம்? முதல்ல த்ரீ பை டூன்னு வச்சு பண்ணிட்டா A by R, A by R தானே முதல்ல இருக்குது. ஏ பை ஆருக்கு பதிலாக த்ரீ பை டூன்னு போடுறோம். Okay, comma A comma A into three by two, அதாவது ஏக்கு பதிலாக த்ரீ இன்ட்டு ஆருக்கு பதிலாக த்ரீ பை டூ தான் இது வந்துருச்சு. இதுதான் மூணு டேர்ம். இப்போ இதில் த்ரீ த்ரீ கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஒரு டினாமினேட்டர் கீழே இன்னொரு டினாமினேட்டர் இருந்தால் மேலே போயிருமா? டூ மட்டும் வரும். கமா த்ரீ மட்டும் இருக்குது. இங்கே three three sir nine by two இருக்குது. ஆர் போட்டுருங்க. இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று தலைகீழாக இருக்கிறனால இந்த மூணு நம்பர் கண்டுபிடிச்சாலே போதும் ஒன்றை வச்சு. இதை அப்படியே இந்த லாஸ்ட்லேருந்து இப்படி எழுதிருங்க, nine by two three two, அதுதான் இன்னொன்று, இன்னொரு செட்டு. இப்படி ரெண்டு செட்டு கிடைக்கும். ஓகேவா? சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியாக இருக்கா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.